யார் ஒன்று சேர்ந்தாலும் இந்தியா கூட்டணிக்கு சவாலா இருக்காது. ஒருங்கிணைஞ்சாங்கன்னா அண்ணன் எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் அவங்க வீட்டால போய் வைக்க வேண்டிய நிலைமை வரும்.
போன்ற ஒரு தமிழகத்திலையும் அந்த சார் செக்அப் நடத்தணும்.
தாராளமா செய்யுங்க. நாங்க அதுக்கு எதிரானவர்களா? நாங்க நாங்க அதுக்கு ஆதரவா போராட்டமா நடத்துறோம். வாக்கு திருட்டு இருக்கக்கூடாது, எங்கெங்கெல்லாம் மேனிப்புலேஷன் இருக்கு அதெல்லாம் எடுக்கணும்னு சொல்றேன். காங்கிரஸ் உடைய கொள்கை ஐடியா தான் எங்க தலைவர் ராகுல் காந்தி அதை நோக்கி தான் போராட்டம் பண்ணார். இதையெல்லாம் சரி பண்ணணும், ஜனநாயகத்தை மலர செய்யணும். தாராளமா செய்ய சொல்லுங்க.
பிரிந்து கிடக்கும் அதிமுகவினர் ஒன்று சேர்ந்தால் திமுகவை அரசை அகற்றி விடலாம்ங்கிறாங்க. இப்படி அதிமுக ஒன்று சேர்ந்தா இந்தியா கூட்டணிக்கு சவாலா இருக்கு.
யார் ஒன்று சேர்ந்தாலும் இந்தியா கூட்டணிக்கு சவாலா இருக்காது. என்ன காரணம்னா இவர்கள்லாம் ஒரு சந்தர்ப்ப சூழலில் இந்த அரசியல் பண்றாங்க. மக்களுக்காக நாங்க பண்றோம்னு கிடையாது. மக்களுக்காக பண்ணா எப்போ ஒருங்கிணைஞ்சிருப்பாங்க, அது வாய்ப்பே கிடையாது. ஒரு வேளை நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் ஒருங்கிணைஞ்சாங்கன்னா அண்ணன் எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் அவங்க வீட்டால போய் வைக்க வேண்டிய நிலைமை வரும். இப்ப அவங்க எல்லாம் இவங்க வீட்டா நிக்கிறாங்கல்ல, இப்ப இவரு போய் அங்க நிக்கணும். அதனால அவர் அதுல ரொம்ப தெளிவா இருக்காருன்னு காலையில கூட பத்திரிகையாளர் சொன்னாரு. இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. என்னைக்கும் திண்டுக்கல்ல கூட்டம் நடக்கிறதுறாங்க. அவருடைய உட்கட்சி பிரச்சனை அவங்க பேசி தீர்த்துக்கொள்வாங்க.
Sir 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 Premalatha sir Premalatha Premalatha PMK, T T V, O P S உங்க பக்கம் வருவாங்களான்னு கேட்டேன்.
அது எங்களுடைய அகில இந்திய தலைமையும் திமுக தலைவர் தான் முடிவு பண்ணணும். இந்தியா கூட்டணி
தமிழகத்துல மூன்றாவது அணி உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ இருக்கிற இடத்துல வந்து
இப்போதைக்கு ஆசிட்டிஸ் எனக்கு தெரிஞ்சு இல்லைங்க.
திருநெல்வேலிய திருநெல்வேலிய மையமா வச்சு சமீபத்துல ஒன்றரை ஒன்றரை லட்சம் காங்கிரஸ் தொண்டர்களுக்கு கியூஆர் கோடு வழங்குனீங்க. திருப்பியும் திருநெல்வேலியில ஓட்டு திருட்டுக்கு எதிராக ஒரு மாநாடு நடத்துறீங்க. தென் மாவட்டங்களை குறி வச்சு காங்கிரஸ் இயங்குதா? சீட்டுகளை அதிகம் பெறக்கூடிய ஒரு உத்தியா தமிழக காங்கிரஸ்?
ஏற்கனவே தமிழ்நாட்டுல வந்து தென் மாவட்டங்கள் வந்து வலிமையா தான் இருக்கு. எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் ரொம்ப வலிமையா இருக்காங்க அந்த பகுதியில. தமிழ்நாடு முழுவதும் இதை வளர்ச்சியடைந்த காங்கிரஸாக தான் நாங்கள் எடுத்துட்டு போகிறோம். Right, thank you.
காரணம் கட் பண்ணிட்டீங்களப்பா.